Hello friends, welcome. இன்றைக்கி நம்ம ட்ரை பாஸ்தாவும் கொஞ்சம் கோதுமை ரவை உப்புமா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு pasta பார்க்கலாம். பாஸ்தாவுக்கு தண்ணி காய வச்சுருக்கிறேன். அதில் கொஞ்சம் உப்பு போட்டு ஒரு கப் pasta ஃபுல்லாக உங்களுக்கு எவ்வளோ தேவையோ எடுத்துக்கோங்க. ஒரு கப் எடுத்துருக்கிறேன் இன்றைக்கி. அதை நம்ம பாயில் பண்ணிக்கலாம். 15 நிமிஷம் வேகணும். அது வெந்ததுக்கப்புறம் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபில்டர் பண்ணி எடுத்து ஓரமாக வச்சுக்கலாம். இப்போ ஒரு பேஸ்ட் பார்க்கலாம். மிக்சி ஜாரில் ஒரு 2 தக்காளி, பூண்டு, இஞ்சி, ஒரு பாதி வெங்காயம் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து தனியாக வச்சுக்கலாம். ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிட்டு அதில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு பாதி வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். முக்கால்வாசி குக் ஆனதுக்கப்புறம் மற்ற பொருளை நம்ம ஆட் பண்ணலாம். இதோட நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல பேஸ்ட், அந்த பேஸ்ட் இதோட ஆட் பண்ணி குக் பண்ணலாம். வதங்கிடுச்சு. பேஸ்ட்டு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த தக்காளிக்கு தேவையான சால்ட் இதோடு சேர்த்துக்கலாம். இதோட ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு 2 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள் போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. குக் ஆகிட்டு இருக்கட்டும். மூடி வச்சு ஒரு 2 நிமிஷம் அப்படி குக் ஆகட்டும். 2-3 நிமிஷம் வச்சுக்கோங்க. ஒரு காய்கறி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். காலிஃப்ளவர் பீன்ஸும் போட்டிருக்கேன். உங்ககிட்ட என்ன காய் இருக்கோ போட்டுக்கோங்க. பட்டாணி, கேரட் கூட போடலாம். காய்கறி குக் பண்ணதை எடுத்து இதோட மிக்ஸ் போட்டுடலாம். இதோட நான் ஒரு பாதி கேப்சிகம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் இதோட சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் குக் பண்ணலாம். pasta நீங்கள் எந்த வகையான பாஸ்தாவும் எடுத்துக்கலாம். இது ட்ரையாக செய்யலாம். அது வேணும்னா உங்களுக்கு சாஸ் கொஞ்சம் எல்லாம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி செஞ்சுக்கோங்க. தண்ணியெலாம் ஊற்றல, இப்படியே அந்த சாஸ்லேயே வேக வச்சிடுறேன் ஃபுல்லாகவே.
இதோட ஒரு அரை ஸ்பூன் கறி மசாலா. தக்காளி பேஸ்ட் ஊற்றினோம்ல, அதுலேயே வேக வச்சுக்கலாம். இதோட நம்ம பாயில் பண்ணி வடிகட்டி வச்சுருக்கிற பாஸ்தாவை இதோட சேர்த்துக்கலாம். பாஸ்தாவை 15 நிமிஷத்துக்கு மேலே குக் பண்ணாதீங்க, ஓவர் குக் ஆயிரும். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க எல்லாத்தையும். நல்லா ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி ஸ்லோ ஃப்ளேமில் ஒரு 2 நிமிஷம் குக் பண்ணலாம். 1 நிமிஷம் 2 நிமிஷம் குக் பண்ணிக்கோங்க. நல்லா குக் ஆனதுக்கப்புறம் கொத்தமல்லி இருந்தால் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட கொத்தமல்லி இல்லை எனக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆயிடுச்சு பாஸ்தா. வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம வந்து கோதுமை ரவையில் vegetable உப்புமா பார்க்கலாம். அது கூட ஒரு சட்னி பார்க்கலாம், தேங்காய் சட்னி. கோதுமை ரவை உப்புமாவுக்கு குக்கர், சின்ன குக்கர் எடுத்துருக்குறேன். அதில் கொஞ்சம் ஆயில் ஊற்றிட்டு கடுகு, ஆனியன் போட்டுக்கலாம். கடுகு வெடிச்சதுக்கப்புறம் ஆனியன் போடுங்க. காஞ்ச மிளகாய் போட்டுக்கோங்க. அப்புறம் கருவேப்பிலை, வெங்காயம் எல்லாம் போட்டு வதக்கிக்கோங்க. ரொம்ப குக் ஆகணும்னு அவசியம் இல்லை, நம்ம ப்ரெஷர் குக் தான் பண்ண போகிறோம். ஸோ லைட்டாக வதக்கிக்கோங்க போதும். இதோட உப்பு சேர்த்துக்கோங்க. இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கிற இஞ்சி ஒரு 1 இன்ச்சு கட் பண்ணி பொடிசாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. நல்லா வாசனையாக இருக்கும். கட் பண்ணி வச்சுருக்கிற வெஜிடபிள்ஸ், உங்களுக்கு எந்த வெஜிடபிள்ஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி கோஸ், கேரட், பீன்ஸ் மூணும் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை எடுத்துக்கிறேன். இதோட ஒரு பாதி தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கோங்க. உப்பு, இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். டேஸ்ட் பார்த்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதை சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி 1 கப் ரவை எடுத்துக்கிறேன், கோதுமை ரவை. 1 கப் ரவைக்கு 2 கிளாஸ் தண்ணி ஊற்றுங்க. 2 கப் தண்ணி ஊற்றுங்க. அதுக்கு மேலே ஊற்ற வேண்டாம், குழஞ்சிரும்.
சிம்லலாம் வைக்க வேண்டாம், ஹை ஃப்ளேம்லேயே 2 விசில் விட்டுருங்க. 2 விசில் விட்டால் போதும், கரெக்டாக இருக்கும். சிம்மில் வச்சு நீங்கள் குக் பண்ணிங்கன்னா கோதுமை ரவை கூலாக ஆயிரும், கூலாக குழஞ்சிரும். அதனால் அப்படியே 1 கப் ரவை, 2 கப் தண்ணி, அவ்வளோதான். குக் பண்ணிக்கலாம். தேங்காய் சட்னிக்கு தேங்காய் ஒரு 2 டேபிள் ஸ்பூன், பச்சை மிளகா, பூண்டு, உப்பு, புளி. எனக்கு கடலை போடலை, புளி மட்டும்தான் போட்டு அரைக்கிறேன். அரைச்சாச்சு, அவ்வளோதான். தாளித்து ஊற்றிக்கோங்க. நம்ம கோதுமை ரவை ரெடி ஆயிடுச்சு. உப்புமா கரெக்டாக இருக்கு பாருங்க தண்ணி, அவ்வளோதான். எடுத்து வச்சு சாப்பிட வேண்டியதுதான். நல்லாயிருக்கும், செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். தேங்காய் சட்னி ஊற்றி சாப்பிட்லாம். சுகர் வச்சு சாப்பிட்ணுன்னு நினைக்கிறவங்க கோதுமை ரவைக்கு கொஞ்சம் சுகர் தொட்டு கூட சாப்பிட்லாம், நல்லா.